ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன கோயில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க, melmalayanur அங்காள பரமேஸ்வரி கோயிலுங்க. விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயிலுங்க இது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமாக வந்து இதை வழிபட்டிருக்காங்க. குலதெய்வமாக வழிபடுறவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வியாபாரத்தோட தொழில் மந்தமாக இருக்கிறது, திருமணம் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை வந்து பாக்கியம் கிடைக்காம இருக்கிறது, நிறைய பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உக்கிர தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உடனே வந்து பலன் கிடைக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த melmalayanur அங்காள பரமேஸ்வரியை அம்பாலை வந்து பார்த்துட்டு வந்து பயன் பெற்றவங்க ஏராளமானவங்க, லட்சக்கணக்கான பேர் வந்து பயன் பெற்றிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன ஸ்பெஷலாக சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வர்ற அமாவாசை ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்ததுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 27/2/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு மாசி மாதம் வர்றதுல அமாவாசை. இது வந்து ரொம்ப வந்து விசேஷம். ஆக்சுவலி மாதம் மாதம் வர அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் சேவைன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான ஒரு பூஜை நடக்கும். அதை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மகத்துவமான பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சே வந்து அதாவது அந்த கோயிலுக்கு போயிட்டோன்னாவே நம்மளுடைய பாதி கஷ்டம் வந்து போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த ஊஞ்சல் சேவை அமாவாசை அன்னைக்கு பயங்கரமான கூட்டம் இருக்குங்க. ரொம்ப பயங்கரமாக கூட்டம் இருக்கும். நம்ம நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அந்த கூட்டத்தில் நம்மளுக்கு வந்து நிற்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சதுனாவே ஒரு பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த ஊஞ்சல் சேவை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சாங்களோ அது வந்து பரிபூர்ணமாக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க அங்காள பரமேஸ்வரி அம்மன், அங்காளம்மன், melmalayanur. ஸோ இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ரொம்ப மிக சக்தி வாய்ந்தவங்க. ஸோ மாசி மாதம் அமாவாசை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே வந்து போய் இப்போ நம்ம வந்து கோயிலை சுற்றி நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து போய் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் நார்மலாக இருக்கிற அமாவாசையிலேயே பயங்கர கூட்டமாக இருக்கும். இல்லை மாசி மாதத்தில் வர அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்தது. அங்கே வந்து ஏராளமான கூட்டம் வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வேண்டுதலை வந்து உடனே நிறைவேற்றி கொடுப்பார். ரொம்ப பவர்ஃபுல்லான காடு. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது தீராத ஒரு தேவையோ இல்லை வந்து ஒரு வேண்டுதலோ வச்சு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு melmalayanur அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய அருளை பெற்றுட்டு வாங்க. உடனே உங்களுடைய குறை வந்து தீர்ந்துடும். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் வர அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த சாமி மாதிரி எலுமிச்சம்பழம் மாலை அந்த முதுகுலெல்லாம் குத்திட்டு செருப்புலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணிலாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செருப்பு, அதாவது வேண்டிப்பாங்க, எனக்கு வேண்டுதல் நிறைவேறினா நான் இந்த மாதிரி செய்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. வேண்டிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்திக்கடன் வந்து பண்ணுவாங்க இந்த மாசி மாதத்தில் வர அமாவாசை அன்னைக்கு. அது மட்டும் இல்லை, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் இந்த சூறை விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல வேலை பயிரிடுறாங்க இல்லைங்களா, அது வந்து விளைஞ்ச ஃபஸ்ட்டு காய்கறியை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பூஜையில் வந்து சூறை விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கொழுக்கட்டை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பக்தர்கள் வந்து நிறைய வந்து தானம் பண்ணுவாங்க. மோராகட்டும், இல்லை இளநீர் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு பழரசமாகட்டும், நிறைய சாம்பார் சாதம், நிறைய வந்து பார்த்திங்கன்னா தானம் வந்து எல்லாம் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு அவங்க வேண்டுதலை வந்து நேர்த்தி கடனுக்காக வந்து நிறைய பேர் வந்து செலுத்துவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமாக அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிதுன்னா melmalayanur போயிட்டு உங்களுடைய வேண்டுதல் தீராத குறை ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களோட வேண்டுதல் நிறைவேறிடும். ஸோ இதில் வந்து இன்னொரு அடிஷ்னல் குறிப்பு நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வறுமை நிலை மாறணும், அதாவது ரொம்ப வந்து வறுமையாக இருக்குது என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 பொருளை தானமாக இந்த மாசி மாதம் அமாவாசத்தில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா வறுமை நிலை மாறி செல்வ செழிப்பாக இருப்பீங்க. என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப முக்கியமான வழிபாடு ஆக்சுவலி அமாவாசையில். அது இல்லாமல் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது முன்னோர்களை வந்து வழிபாடு பண்ணுறது தான். ஸோ முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு தானம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லை, புனித நீராடி, அதாவது புனித நீரில் வந்து நீராடுறது, குளிக்கிறதுன்றது ரொம்ப விசேஷம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பித்ருதோஷத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மாதிரி ஏதாவது ஒரு நதியில் வந்து நீராடணும்னா முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய பாவம் இல்லாமல் நமக்கு முன்னோர்கள் இறந்து போயிட்டாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பாவம் வந்து சுத்தமாக வந்து விடுபட்டுருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. ஸோ வறுமை, துர்திஷ்டம், அந்த மாதிரி ஒரு துன்பமான நிலையிலேருந்து முழுமையாக வெளில வரணும்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த 5 பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரிசி வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து செல்வ வளத்தையும் நிறைவையும் வந்து குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அரிசியை வந்து ரொம்ப பசியாக இருக்காங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க, அவங்களுக்கு தானம் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்களுடைய அதாவது முன்னோர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும், உங்களுடைய குடும்பமும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எள்ளை வந்து தானம் பண்ணிங்கன்னா குடும்பத்தில் வந்து அமைதியும் செல்வ வளமும் நிறைவாக இருக்கும், முன்னோர்கள் வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபிறவியே இல்லாத நிலை வந்து உண்டாகும் எள்ளை வந்து தானம் பண்ணா, அதாவது முக்கியமாக மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு. உணவு பழங்கள்லாம் வந்து பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உயர்ந்த புண்ணிய பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அன்னதானம் தான் வந்து சிறந்த தானம். ஸோ அதை வந்து நம்ம பண்ணோம்னா முன்னோர்களுடைய ஆசி, அவங்களுடைய செல்வ வளம், ஆரோக்கியம், செழிப்பு எல்லாமே வந்து கிடைக்கும். உடை புதுசாக வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி யாருக்காவது கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியன்றாங்க இந்த நாளில். நெய், எண்ணெய் கோயிலில் வந்து தியானம் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இல்லை வந்து பிரசாதம் பண்ணுறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா வீட்டில் வந்து அமைதியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்குன்றாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 5 பொருளும் மாசி மாதம் 27/2 வருது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் தானம் பண்ணி நிறைஞ்ச பலனை வந்து எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஸோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for supporting our channel.